ஸ்ரீ குருப்யோ நமஹ. அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சம்ஸ்கிருத பாலாதர்ஷே பஞ்சமஹ பாடஹ. ஸம்ஸ்க்ருத பாலாதர்சம் 1970 or before edition that we are following. 1970 அதுக்கு முன்னாடி வந்ததான பதிப்பு. அதுல அஞ்சாவது லெசன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பார்க்க போறோம் இன்னைக்கு. அஸ்வஹா ரதஹா பஞ்சமஹா பாடஹா, ஐந்தாவது பாடம். அஸ்வஹா, அஸ்வஹா அப்படின்னாலே படத்தை பார்த்தாலே தெரியறது குதிரை. ரதஹா படத்தை பார்த்தாலே தெரியுது தேர். அயம் அஸ்வஹா இது தேர். அயம் ரதஹா இது, அயம் அஸ்வஹா இது குதிரை. அயம் ரதஹா இது தேர். இந்த லெசன்ல என்ன கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்றார் அப்படின்னாக்க, அகம் துவம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அந்த அகம் துவம் அப்படிங்கிறது மூணு பாலினங்கள்லையும் அது ஒன்னாதான் இருக்க போறது அப்படிங்கிறத நாம எக்ஸசைஸ் பார்ட்ல பார்க்க போறோம். பேசிக்கா அயம் அப்படின்னாக்க இது அப்படின்னு அர்த்தம். இது குதிரை. அயம் ரதஹா இது தேர். அயம் அஸ்வஹாக்கு கீழே ஒரு சில வேர்ட்ஸ் கொடுத்திருக்கார், அதுக்கெல்லாம் மீனிங் என்ன அப்படின்னு கவனிக்கலாம். திருணம் புல், கிருஹம் இல்லம், ஜலம் நீர், அகம் நான், சாரதிஹி தேரோட்டி, நிருபதிஹி அரசன், கபிஹி குரங்கு, துவம் நீ. இந்த அகம் அப்படிங்கிறது முன்ன சொன்ன மாதிரியே மூணு பாலினங்கள்லயும் ஒண்ணுதான். துவம் அப்படிங்கிறதும் மூணு பாலினங்கள்லயும் ஒண்ணுதான். சாரதிஹி ரதம் நயதி. சாரதிஹி அப்படின்னாக்க தேரோட்டி, ரதம் தேரினை, நயதி ஓட்டுகிறார். அதாவது அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு வர்றார். போன லெசன்ல வெறும்ன ஒரு நவுன், ஒரு வேர்ப், அதுதான் பார்த்தோம். இந்த வாட்டி இந்த லெசன்ல ஒரு ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்றார். சாரதிஹி நயதி அப்படின்னாக்க தேரோட்டி ஓட்டுகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். ரதம் நயதி அப்படின்னாக்க எதனை ஓட்டுகிறார் அப்படின்றதான ஒரு கேள்வி வந்து தேரை ஓட்டுகிறார் அப்படின்னு அர்த்தமாகுது. So he is introducing an object, right? சாரதிஹி ரதம் நயதி, தேரோட்டி தேரினை ஓட்டுகிறார். ஹரிஹி கிருஹம் கச்சதி. ஹரிஹி ஹரியானவன், கிருஹம் கச்சதி இல்லத்திற்கு செல்கிறான். பாலௌ ஜலம் ஆனயதஹ. பாலௌ இரு சிறுவர்கள், ஜலம் நீரினை, ஆனயதஹ எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அகம் பலானி காதாமி. அகம் நான், பலானி பழங்களை, காதாமி சாப்பிடுகிறேன். கபயஹ பலானி காதந்தி. கபயஹ குரங்குகள், பலானி பழங்களை, காதந்தி உண்ணுகின்றன. அஸ்வாஹ திருணம் சரந்தி. அஸ்வாஹ குதிரைகள், திருணம் புல்லினை, சரந்தி என்னது அந்த சரந்தினாக்கு கிரேஸ்னு போட்டிருக்கேன், மேய்கின்றன. நிருபதயா அஸ்வான் ஆரோகந்தி. நிருபதயா அரசர்கள், அஸ்வான் குதிரைகளின் மேல், குதிரைகளில், ஆரோகந்தி ஏறுகிறார்கள். துவம் விருக்ஷம் ஆரோஹசி. துவம் நீ, விருக்ஷம் மரத்தினை அப்படின்னு அர்த்தமாகும். அதாவது மரத்தின் மேல் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஆரோஹசி ஏறுகிறாய். நான் சொன்ன மாதிரியே இந்த லெசன்ல he is introducing an object. எது எது அப்படிங்கிறத, ஏதாவது ஒரு செயலை செய்யணும் அப்படின்னாக்க எதை அப்படிங்கிறதான ஒரு கேள்வி வரும். அதை இந்த லெசன்ல கொஞ்சமா இன்ட்ரடியூஸ் பண்றார். Let us move on to the exercise part. Right? Screen up. You can move to the, yeah.
Prashnaha, that's enough. Prashnaha. Sarathihi kim karoti?
सारथिः रथं नयति।
Kapayah kani khadanti?
कपयः फलानि खादन्ति।
Kaha griham gachati?
हरिः गृहं गच्छति।
Aham kam arohami? Make it as Illa, make it, no, make it as aham itself.
नृपतयः अश्वान्।
Try to answer in aham itself. Aham.
अहम् अश्वान् आरोहावः आरोहामः।
No. Aham அப்படின்னு வந்துருச்சுனாக்கவே அது வந்து Singular.
சரி, அஹம் my sorry. Okay.
Singular. Then என்ன வரணும்?
அஹம்
அஹம்
அஸ்வம் ஆரோஹாமி.
Good. Either ashwam or vriksham, both are correct. Ashwaha kim charanti?
அஸ்வாஹ तृणं चरन्ति।
Balau kim anayatah?
बालौ जलम् आनयतः।
Ke kan arohanti?
नृपतयः अश्वान् आरोहन्ति।
Tvam kim khadasi? Make it as aham.
Okay ma'am. अहं फलं खादामि।
Good. Lat rupaihi vakyani purayata. Right? Lat அப்படின்னாக்க தெரியும், நிகழ்காலம். அது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்லிடுறேன். பவதி பவதஹ பவந்தி பவசி பவதஹ பவத பவாமி பவாவஹ பவாமஹ அப்படிங்கிறது லட் லகாரம். இத அந்தந்த ரூட் வேர்டுக்கு தகுந்தா போல நீங்க மாத்தி சொல்லணும். ரைட்? அஸ்வாஹ ஜனானு டேஷ் வஹ்.
अश्वाः जनान् वहन्ति।
நிருபதயः பிரஜாஹ ரக்ஷ்.
नृपतयः प्रजाः रक्षन्ति।
वृषभौ तृणं dash चर्।
वृषभौ तृणं चरन्ति।
वृषभौ ड्यूयल्।
सर, वृषभौ तृणं चरतः।
त्वं जलं dash आनै।
त्वं जलं पिबसि, जलं, त्वं जलं
இல்ல, ஆனை.
आनयसि, आनयतु।
ஆனயசி.
अथवा आनयसि।
இல்ல, ஆனயசி தான், லட்டு தான் நமக்கு கேட்டிருக்காங்க.
Okay.
Our question is lat. So confine yourself.
Okay.
It is anayasi. That's it. Aham pushpani dash.
अहं पुष्पाणि पश्यन्ति। अहं पुष्पाणि पश्यामि।
அகம். Tvam phalam khad.
अहं त्वं फलं खादयसि।
No, khadasi. That's it.
Okay ना?
லட்டு தான் அது.
ஓகே.
காதசி, அவ்வளவுதான்.
खादसि தானே சொன்னேன். ஓகே.
காதயசின்னு என் காதுல விழுந்தது. I may be wrong.
Okay, खादसि, ஓகே.
இதம் சப்தஸ்ய ரூபைஹி வாக்கியானி பூரயத. இதம் சப்தத்தை வச்சுட்டு இந்த இடத்துல ஃபில் இன் the blanks பண்ணுங்க. ரைட். டேஷ் சாரதிஹி ரதம் நயதி.
अयं सारथिः रथं नयति।
டேஷ் கபயஹ ஃபலானி காதந்தி. கபிஹி is masculine.
Okay. कपिः फलानि खादन्ति। इमे कपयः फलानि खादन्ति।
Right. Dash அஸ்வௌ ரதம் வஹதஹ.
इमौ अश्वौ रथं वहतः।
டேஷ் பாலிகாஹ கிருஹம் கச்சந்தி.
इमाः बालिकाः गृहं गच्छन्ति।
Right. Fourth one, as I said you before, அஸ்மத் சப்தம் யுஷ்மத் சப்தம் ரெண்டுத்துலயும் பிரதமா விபக்தி மட்டும் கொடுத்திருக்கா. அகம் ஆவாம் வயம். அகம் அப்படின்னாக்க நான், ஆவாம் அப்படின்னாக்க நாம் இருவர், வயம் அப்படின்னாக்க நாம் அனைவர். யுஷ்மத் சப்தம் அப்படின்னாக்க அதுல பிரதமா விபக்தி துவம் யுவாம் யூயம். துவம் அப்படின்னாக்க நீ, யுவாம் அப்படின்னாக்க நீங்கள் இருவர், யூயம் அப்படின்னாக்க நீங்கள் அனைவர். Next comes the glossaries. ரதஹா chariot தேர், திருணம் கிராஸ் புல்லு, சாரதிஹி சேரியட்டீர் தேரோட்டி, நிருபதிஹி கிங் அரசன், கபிஹி மங்கி குரங்கு, அகம் வித்தின் பிராக்கெட்ல ஆல் ஜெண்டர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கா. இந்த சான்ஸ்கிரிட்ல த்ரிஷுலிங்கேஷு சமான ரூபகா அப்படின்னு சொல்லுவோம். அனைத்து பாலினங்களிலும் அப்படின்னு தமிழ் அர்த்தம். ஐ நான் அப்படிங்கிறது தான். துவம் அதே மாதிரி இதுவும் ஆல் ஜெண்டர்ஸ் த்ரிஷுலிங்கேஷு சமான ரூபகா, நீ அப்படிங்கிறதான அர்த்தத்துல யூஸ் ஆகுது. நயதி லீட்ஸ் அப்படின்னாக்க வழி நடத்துகிறார், ஊட்டுகிறார் அப்படின்னு அர்த்தம். ஆனயதா அப்படின்னாக்க அவர்கள் இருவரும் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். காதந்தி அப்படின்னாக்க அவர்கள் அனைவரும் சாப்பிடுகிறார்கள். சரந்தி அப்படின்னாக்க அவைகள் மேய்கின்றன அல்லது உண்ணுகின்றன. ஆரோகந்தி அப்படின்னாக்க அவர்கள் ஏறுகிறார்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல கீழே நோட்டு கொடுத்திருக்கா. Roots take first person when அஸ்மத் சப்தா is the subject. அந்த இடத்துல அகம் பட்டாமி, அதாவது பட்டாமி அப்படிங்கிற இடத்துல எல்லாம் அகம் பட்டாமி. அதே மாதிரி செகண்ட் பர்சன்ல பாத்தீங்க அப்படின்னாக்க, அதாவது மத்தியம புருஷத்துல துவம் பட்டசி, துவம் அப்படிங்கிறத எடுத்துக்கும், அதாவது யுஷ்ம சப்தத்தோட எடுத்துக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பர்சன்ல வந்து சஹா தத்து சப்தத்துடையதானதை எடுத்துக்கும் மூணு லிங்கத்திலையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதோட இந்த லெசன் முடியுது. இதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம்.
ஆனா இல்லண்ணா.
சிவோ நாம ரூபாபியாம் யா தேவி சர்வமங்களா தயோஹோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். ஹரிஹி ஓம்.